கோவை தாஜ் விவாந்தா ஹோட்டலில் முதன்முறையாக சுமா ஹாரிஸின் லீலாவதி பிராண்ட் புடவைகள் மற்றும் அவிரா டைமண்ட்ஸ் நகைகள் கண்காட்சி ஒரே இடத்தில் கண்ணை கவரும் டிசைன் புடவைகள் மற்றும் வைர நகைகள் விற்பனை கண்காட்சி கோவையில் முதன்முறையாக சுமா ஹாரிஸின் லீலாவதி பிராண்ட் புடவைகள் மற்றும் அவிரா டைமண்ட் நகை விற்பனை கண்காட்சி தாஜ் விவாந்தா ஹோட்டலில் துவங்கியது செப்டம்பர் பதிமூன்று மற்றும் பதினான்கு என இரு நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழாவில் பிரபல இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜின் மனைவி சுமா ஹாரிஸ் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார் கண்காட்சியில் சுமா ஹாரிஸ் சொந்த லீலாவதி நிறுவனத்தின் பாரம்பரிய சேலைகளை இந்த கண்காட்சியில் விற்பனைக்காக வைத்துள்ளனர் சுமார் இரண்டாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை மதிப்புள்ள சேலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன காஞ்சிபுரம் முதல் மகாராஷ்டிரா ராஜஸ்தான் ஆகிய மாநிலம் இருந்து சேலைகள் கொண்டு வந்து விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் சுமா ஹாரிஸ் ரிஸ் இசையமைப்பாளர் ஹெராஜர் அவர்களுடைய மனைவி என்னுடைய பிராண்டானது லீலாவதி பை சுமா ஹாரிஸ் இது ஏகக்குறைய ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு பிராண்ட் மோஸ்ட்லி வீவர்ஸ்க்காகவே அவர்களை சப்போர்ட் பண்ணும் வகையில் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு சாரி பிராண்ட்